Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா பருப்பு போலி தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பருப்பு போலி செய்கிறதுக்கு தேவையான அளவு நான் பருப்பு வந்து நான் ஒன் ஹவர் ஊற வச்சுருக்கிறேன். தண்ணி விட்டு நம்ம தண்ணியை இருத்துட்டு குக்கரில் சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பருப்பை குக்கரில் சேர்த்துட்டு நம்ம பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், பருப்பு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்துட்டோம். மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு பருப்பெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். நம்ம ரொம்ப குலைவாலாம் பருப்பு வேக வைக்க வேண்டாம். ஒரு ரெண்டு விசில் விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டோம்னாலே நமக்கு சரியாக வெந்து வந்துடும். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நான் மாவு எடுத்துருக்கிறேன். மைதா மாவு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கையால் நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு நம்ம பசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம மாவு எந்த அளவுக்கு நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து பசைஞ்சு எடுத்துக்கிட்டோமோ அந்த அளவுக்கு நமக்கு போலி சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாவு வந்து நல்லா பசைஞ்சு நம்ம எடுத்துட்டோம். நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம மூடி போட்டு நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். நமக்கு ரெண்டு விசில் வந்து நமக்கு பருப்பும் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நமக்கு பருப்பு வெந்திருக்கணும். நம்ம தண்ணியை இருத்துட்டு நமக்கு சூடு போனதும் நம்ம வந்து மிக்சி சாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நானும் பன்னீர் கூட போய் வெளியே போய் நிக்கிறேன்.
பாருங்கள், நமக்கு சூடு போயிருச்சு. நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு நமக்கு அரைச்சிக்கிட்டால் போதும். அடுத்ததாக நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் நான் தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு பாகுபதம் எதுவும் நமக்கு வேண்டாம். நமக்கு வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து வடிகட்டி இதே கடாயிலே நான் சேர்த்துட்டேன். நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற நம்ம கடலைப்பருப்பை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா திக்காக வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு திக்காக வந்துருச்சு. நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு நல்லா திக்காகவும் நமக்கு வந்து வந்துருச்சு இந்த பூரணம். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நமக்கு சூடு போனதும் நம்ம வந்து போலி ரெடி பண்ணிக்கலாம். மாவுமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சு நமக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு.
இப்போ நமக்கு உரிமை இல்லைன்னு சொன்னா நம்ம விட்டுடுவோமா?
பாருங்கள், மாவுமே நமக்கு நல்லா சாஃப்டாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
அந்த ஃபங்க்ஷனை நாம
நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த பருப்பு பூரணம் வந்து நல்லா சூடெல்லாம் போயிடுச்சு. நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு போலி செய்கிறதுக்கு நம்ம யூஸ் அப்பப்போ நம்ம வந்து எடுத்து வைக்க வேண்டாம். நம்ம எடுத்து ஒரு தட்டில் இந்த மாதிரி வச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம கையில் கொஞ்சம் ஆயில் தடவிக்கலாம். நம்ம வந்து இந்த பிளேட்டில் தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். போலி வந்து நம்ம பிளேட்லேயும் ஆயில் தடவிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இது போல் ரவுண்டாக நமக்கு லைட்டாக உருட்டி எடுத்துகிட்டு நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சு இந்த மாதிரி நம்ம அழுத்திக்கலாம். கைகளால் நம்ம விரல்களால் இது போல் நல்லா அழுத்தி விட்டுட்டு நம்ம நடு பகுதியில் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பூரணத்தை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ஃபுல் பண்ணிடலாம். நம்ம வந்து இந்த மாவுகளை எடுத்து நம்ம இந்த பூரணம் தெரியாத அளவுக்கு மூடி நம்ம நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பூரணமே வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். அடுத்ததாக நம்ம விரல்களால் நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம வந்து பூரணத்தை உள்ளே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இது போல் நம்ம கைகளால் அழுத்தி விட்டாலே போதும், நமக்கு ரெடி ஆயிரும். அடுத்ததாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம தோசைக்கல் எடுத்து வச்சிடலாம். நமக்கு தோசைக்கல் சூடாயிடுச்சு, நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நம்ம அந்த போலியை எடுத்து நம்ம தோசைக்கல்ல சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் கைகளாலே நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம அடுத்ததாகவும் நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம்.
நல்லா திருப்பி போட்டு அடுத்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
அமைச்சர் சொன்னாங்கன்னு உதவி பண்ண வந்தா ஏமா ஓவரா?
அவ்வளோதாங்க. பாருங்கள், நமக்கு போலி வந்து சூப்பராக நமக்கு ரெண்டு பக்கமே வெந்து வந்துருச்சு. நம்ம எடுத்து வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
ஆ, நீ மெதுவாவே கழுவு.
பாருங்கள், நமக்கு சூப்பராக நமக்கு வந்து போலி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நமக்கு ரெடியாக இருக்குது.
நீங்க கொடுத்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேம்மா. வேற ஏதாவது பண்ணணுமா?
அடுத்ததாகவும் இருக்கிற மாவில் நம்ம ரவுண்ட் ஷேப்பில் மாவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா கைகளால் நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் நல்ல விரல்களால் அழுத்தி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம பூரணத்தை எடுத்து நடுப்பகுதியில் வச்சுட்டு நம்ம வந்து இது போல் நம்ம விரல்களால் நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா அழுத்தி அழுத்தி விட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு தோசைக்கல்லுமே சூடாக தான் இருக்குது. நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு ரெண்டு பக்கமே வெந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம இது போல் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இருக்கிற எல்லாத்துலேயுமே நம்ம வந்து போலி ரெடி பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நமக்கு வந்து போலி ரெடி ஆகிருக்கு. அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான நமக்கு பருப்பு போலி சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நமக்கு ரெடி ஆகிருக்கு. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான நமக்கு பருப்பு போலி சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நமக்கு ரெடி ஆகிருக்கு.
வளையல் புதுசா இருக்கு, சொல்லாம யார் கூட போய் வாங்கின?
அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான நமக்கு பருப்பு போலி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.